பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து நல்ல ஒரு ரட்சிப்பின் சமாதானத்தினால் ஆண்டவர் உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 25வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனைகளாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் முசுப்பட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷங்களின் விளைவின் பலனை நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற அருமையான நல்ல வார்த்தைகளை பார்க்கிறோம். இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் திரும்ப தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். அதற்கு முன்பு வசனங்கள் ஆண்டவர் சொல்றார், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை கடந்த ஆண்டுகளில் எதெல்லாம் நீங்கள் இழந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, அநேகர் இந்த கொரோனா காலகட்டங்களில் தன்னுடைய வேலை வாய்ப்புகளை இழந்து போயிட்டாங்க, குடும்பத்தில் சமாதானத்தை இழந்து போயிட்டாங்க, அநேகர் தன்னுடைய சரீரத்தில் சுகத்தை இழந்து போயிட்டாங்க, அநேகர் வருமானத்தை இழந்து கஷ்டப்படுகிற சூழ்நிலைகளை கேள்விப்படுகிறோம். இந்த நாளில் அந்த வருஷத்திற்குரிய பலனெல்லாம் நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். யாருக்கு அளிக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர்னால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு, வாக்கு தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற அருமையான வார்த்தைகள். இந்த நாளில் இந்த வசனத்தை விசுவாசிங்க. யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்றைக்கு சொல்லப்பட்ட அருமையான வார்த்தைகள், பச்சை புழுக்களினாலும் வெட்டுக்கிளிகளினாலும் முசுக்கட்டை பூச்சிகளினாலும் இழந்து போன வருஷங்களின் பலனை நான் உங்களுக்கு திரும்ப தருவேன்னு சொல்றார். உங்களுடைய கையின் பிரயாசங்களில, உங்களுடைய தொழிலில் நீங்க இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் இந்த வருஷத்துல, போன வருஷத்துக்குரிய ஆசீர்வாதம், அதுக்கு முந்தின வருஷத்துக்குரிய ஆசீர்வாதம், எதெல்லாம் நீங்க இழந்து போயிருக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட வாக்கு தத்தம் பண்ணுகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனத்தை விசுவாசிங்க. ஆண்டவரே, இழந்து போன எல்லாவற்றையும் இந்த நாளில் எனக்கு திரும்ப தாங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாகவே வாக்குரைத்த தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, இழந்து போன வருஷங்களின் பலனை திரும்ப தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.